ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 29/2/2024 மாசி மாதம் 17ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் காலை 10 மணி வரை சித்திரை நட்சத்திரமும் அதன் பின்னாக சுவாதி நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் யாருக்குங்க சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா மீனராசிதனை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு. ஆக மீனராசியை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் கொஞ்சம் இதில் நிதானமாக இருந்துக்கிறது மேன்மை தரும். சரிங்களா? இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் மிருக சீரிடம், சித்திரை மற்றும் அவிட்டம். இவங்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா சற்றே நற்பலன்களை கூடுதலாக வழங்குகின்ற யோக நாளாக அமைகின்றது. கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் மீனம் மற்றும் ரிஷபம். இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் எதிலையும் நிதானமாக செயல்படுறது, அவசரப்பட்டு எதுலையும் அகலக்கால் வைக்கிறது, இதை பண்ணாமல் இருந்தீங்கன்னா போதுமானது. சரிங்களா? அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் ஒரு கரிநாளாக அமைவதனால் முக்கிய சுபகாரிய முயற்சிகள் ஏதேனும் எடுக்க நீங்கள் திட்டமிட்டு வைத்திருந்தால் அதை கூடுமான வரையிலும் ஒத்தி வைத்துக் கொள்வது நல்லது. அப்போ இன்றைக்கி ஏதாவது செய்யலாமா, இன்றைக்கி ஏதாவது சிறப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் வியாழக்கிழமையில் 10 மணிக்கு பிறகாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு சுவாதி நட்சத்திரம், அதாவது ராகுவினுடைய நட்சத்திரம் உங்களுக்கு வருகின்றதுங்க. இந்த குரு ராகு சேர்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பண வரவை கொடுக்கும். சில நேரத்தில் திடீர் பணம் ஏமாற்றப்படும். அதாவது நம்மளை யாரையாவது நம்பி நம்ம பணம் கொடுத்துருப்போம், இல்லை வட்டிக்கு கூட கொடுத்துருப்போம், இல்லை கைமாத்த ஏதோ ஒன்று பண்ணியிருப்போம், யாருக்காவது உதவி நிமித்தமாக கொடுத்துருப்போம் பணம். ஆனால் அவங்க நமக்கு திரும்ப கொடுக்காம டிமிக்கி கொடுப்பாங்க. சரிங்களா? நாளைக்கு தரனே, நாளை மறுநாள் தரனே, சூரியன் வந்து வடக்கு பக்கம் போய் மறையும் போது தரனே, எதையாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வரவேண்டிய ஆனால் வராமல் இழுபறியாக இருக்கக்கூடிய பணம், அல்லது ஒருவர் தராமல் வருடக்கணக்காக நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற பணம், இந்த நாளில் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமானை சென்று ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு மாலையில் அதன் பிறகு போயிட்டு நீங்கள் மாலை டைமில் கேளுங்க. நீங்கள் இந்த 10 மணிக்கு பிறகு எப்போ வேணாலும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நரசிம்மரை வழிபாடு செய்யலாம். வழிபாடு செஞ்சுட்டு ஈவினிங் டைமில் போயிட்டு அந்த கடனை கேளுங்க, இல்லை ஃபோன் பண்ணி கேளுங்க. 10,000 ரூபா உங்களுக்கு தரேன்னா 10,000 ரூபா கொடுத்துருவான்னு நான் சொல்ல, ஆனால் அட்லீஸ்ட் ஒரு 1000 ரூபா வச்சு கொடுத்துருவான். ஏதேனும் ஒரு தொகை இல்லை ஒரு உறுதி செய்தி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? பயன்படுத்தி பாருங்கள். அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திரக்காரர்களுக்குமான பொது பலன் அடிப்படையிலான இன்றைய ராசி பலன் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம் தனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் விரயச் செலவுகள் சற்று அதிகரிக்கும். உடல் நிலையில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தேவையில்லாமல் பணம் கொடுக்கல் வாங்கலை இன்றைய தினம் தவிர்ப்பது மேன்மை. சரிங்களா? இல்லைன்னா வீண் நட்டம் உங்களுக்கு தான் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் தொலைதூர பயணங்கள் ஏற்படுகின்ற நாள். சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மையை வழங்குகின்ற நாள். பொருளாதார ரீதியாக ஆரோக்கிய நிமித்தமாக ஏற்பட்டு கொண்டு வந்த மருத்துவ செலவு இன்றைய தினம் குறையும்.
கிருத்திகை மேஷம் மற்றும் ரிஷபம் தன்னை சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் வருமான நிமித்தமாக ஏற்றங்களை வழங்குகின்ற நாள். தொலைதூர பயணங்கள் செய்தாலும் அதன் மூலமாக ஒரு லாபமோ அல்லது நற்செய்தியோ கொண்டு வருகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கைமேல் எதிலும் காசு பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டிலும் பொருளாதாரம் ஒருபுறம் சிறப்பு என்றாலும் கூட உடல்நிலையில் தொந்தரவுகளை ஏற்படுத்துகின்ற நாள். என்ன நன்மையான காரியங்கள் உங்களுக்கு நடந்தாலும் அதில் உங்களுக்கு முழு திருப்தியும் மன நிறைவும் கொடுக்காதது மாதிரியாக, இவ்வளவை கொடுத்த ஆண்டவன் இப்படி ஒன்று பண்ணிட்டானே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் நல்லா தான்ப்பா இருக்குது, உங்கள்கிட்ட ஃபினிஷிங் சரியில்லையப்பா, அந்த மாதிரி எதையாச்சும் ஒரு தொந்தரவு இன்னைக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ஆக கூடுமான வரையிலும் போதும் என்கின்ற மனமே பொன்செய் மனம் என்கின்ற மன நிலைப்பாட்டோடு நீங்கள் நிலைத்து நிற்பது சகலத்திலும் உங்களுக்கு ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் பொருளாதார ரீதியாக ஏற்றம் உண்டு. புதிய வேலை வாய்ப்பு அல்லது உத்தியோகத்தில் மாற்றம் முயற்சித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு உறுதியாக அது இன்றைய தினம் கைகூடி வரும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருந்து வந்த இடர்பாடுகள், எதிரி அமைப்புகள், வீண் தொந்தரவுகள், தொல்லைகள் அனைத்தும் விலகும். அந்த அளவுக்கு இந்த நாள் தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் சார்ந்து ஏற்றத்தை வழங்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் உத்தியோகத்தில் படுத்தி எடுத்துருவாங்க. உயர் அதிகாரி ஏன்டா நம்மளாம் வேலைக்கு போகிறோம், இருந்தாலும் இப்படி பாடப்படுத்துறான் அப்படிங்கிற அளவுக்கு உங்களை யோசிக்கிற அளவுக்கு டார்ச்சர் பண்ணிடுவார். ஆக அன்பு நண்பர்களே, உங்கள் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருப்பது உங்களுக்கு மேன்மை. உயர் அதிகாரியையோ அல்லது உடன் வேலை செய்பவர்களையோ பகைத்து கொள்ள வேண்டாம். புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்கள் புனர்பூசத்தை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் யோக நாளாக அமைப்பெறுகின்றது. தொலைதூர பயணங்கள் உத்தியோக நிமித்தமாக ஏற்படும். அதனால் ஒரு நல்ல லாபகரமான செய்தி உங்களுக்கு உண்டு. உத்தியோக இடமாற்றங்கள் மிக சிறப்பாக அமையும். வெளிநாடு வேலை வாய்ப்புகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தையும் தொழிலில் முன்னேற்றத்தையும் வழங்குகின்ற நாள். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலில் இருப்பவர்களுக்கு ஒன்று இல்லை என்றாலும் ஒன்றில் நல்ல லாபங்கள் இன்றைய தினம் உண்டு. பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் சகலத்திலும் யோகங்களை வழங்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல செய்தி உண்டு. தகப்பனாரின் ஆரோக்கியம் மேம்படுகின்ற நாள். உயர் கல்வியில் ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் தகப்பனாரின் தேக ஆரோக்கியத்தில் இன்றைய தினம் தொந்தரவு ஏற்படும். உங்களுக்கும் தகப்பனாருக்கும் கருத்து வேறுபாடு அடிக்கடி வரும்னா இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா ஏதாவது காரியம் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா கூடுமான வரையிலும் தவிர்த்துக்கிடுங்க. நீ அப்பனா நான் பிள்ளை அப்படிங்கிற அளவுக்கு சண்டை சச்சரவு அதிகரிச்சிடும். அதனால் கூடுமானமாக நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எதையும் செய்யாமல் இருப்பது ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். உயர்கல்வியில் கவனமாக படிக்கணும், சரிங்களா? கொஞ்சம் கவனச்சிதறல் இன்றைய தினம் அதிகரிக்கும். பிற விஷயங்களில் கவனம் தேவை, சரிங்களா? சிம்மத்தை சார்ந்த மக நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் குழந்தைகளுக்கு உடல் நிலையிலும் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையில பிரச்சனையையும் ஏற்படுத்துகின்ற நாளாய் இந்த நாள் அமைகின்றது. ஆக தேக ஆரோக்கியத்திலும் குடும்ப வாழ்க்கையிலும் நிதான போக்கு இன்றைய தினம் அவசியம். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் மறைமுக வருமானங்களை ஈட்டித் தருகின்ற நாள். சட்டத்திற்கு புறம்பான தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதாரம் இன்றைய தினம் மேன்மை பெறும். உத்திரம் நட்சத்திரத்து நண்பர்கள் சிம்மம் மற்றும் கன்னி இவங்களுக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு யோக நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாள் அப்படின்னு எடுத்துக்கிட முடியாதுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம் எல்லாவற்றிலுமே ஒரு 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 அடி உண்டு. சரிங்களா? அது என்ன பண்ணாலும் அடி உண்டு. அதனால் கூடுமான வரையிலும் தேவையற்ற வீண் வாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையில் ஏற்படுகின்ற கருத்து வேறுபாடுகளை கூடுமானம் வரையிலும் குறைத்து கொள்வது நல்லது. ஆனால் இன்றைய தினம் வருமான ஓட்டம் சிறப்பு பெறும். தொழில் சார்ந்து முன்னேற்றம் பெறுவீர்கள். கூட்டு தொழிலில் நன்மை உண்டு. சரிங்களா? ஹஸ்தம், அஸ்த நட்சத்திரத்து நண்பர்கள் தன்னை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் கணவன் மனைவிக்கிடையில கருத்து வேறுபாடுகளை அதிகரிக்கின்ற நாள். திருமண முயற்சிகள் கொஞ்சம் தள்ளி தள்ளி போகிற நாள். அடப்போப்பா எனக்கு கல்யாணம் பண்ண என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் டென்ஷன் ஆகிற மாதிரிலாம் பண்ணுவாங்க. சரிங்களா? அதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகக்கூடாது. அதெல்லாம் பார்த்தா என் வேலை ஆகுமா? அதனால் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் மன வாழ்க்கையில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணுறீங்க, வேலை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வருகின்ற வாடிக்கையாளரோட சும்மா வேலை பார்த்துட்டே பேசிக்கிட்டே இருப்பீங்க, வாக்குவாதம் ஆயிரும். அந்த மாதிரி வீண் பேச்சை தவிர்ப்பது இன்றைய தினம் மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். சித்திரை, கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்தவர்கள் சித்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டிலும் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். சொந்த ஊரை விட்டு வெளியூர் நகர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். விற்க முடியாத சொத்துக்களை விற்பதற்கான நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தேக ஆரோக்கியம், கடன் தொந்தரவு இந்த ரெண்டாலும் இன்றைய தினம் சின்ன சின்னதான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். யாராவது கடன் வாங்கியிருக்கீங்க, இன்னைக்கு ஒரு டியூ கட்டணும் அப்படி இப்படின்னா இன்னைக்கு கொஞ்சம் கைகட்டி பதில் சொல்ல வேண்டிய ஒரு சில நெருக்கடி சூழ்நிலைகளுக்கு நீங்கள் தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் சற்றே அதிகம். ஆக கூடுமான வரையிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தேவையில்லாத கடன் அமைப்புகளுக்குள் அகலக்கால் வைக்க வேண்டாம். விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் கைமேல் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கடன் தொந்தரவுகள் மடமடவென குறையும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இழுபறி பிரச்சனைகள் கூட முடிவுக்கு வருகின்ற ஒரு முத்தான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. அனுஷம், அனுச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் காதல் கைகூடி வருகின்ற நாள். புத்திர பேறு சிறப்புற அமையப்பெறுகின்ற அற்புதமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. மன மகிழ்வும் பொருளாதார ஏற்றமும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பு பெறும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. கேட்டை நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு அதாவது இந்த நாள் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனசு சொல்லுங்க இதெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணணும், ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எதையுமே பண்ண மாட்டீங்க. சோம்பல் தனம்.
அந்த சோம்பல் தனத்தை இன்றைய தினம் குறைக்க வேண்டும். தேவையில்லாமல் வீண் பகல் கனவுகளை கண்டுகொண்டு நிகழ்காலத்தை பொய்யாக்கி வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். அதை தவிர்க்க வேண்டியது அவசியமானது. தேவையில்லாமல் மனசு அப்படி சொல்லுது இப்படி சொல்லுது, தேவையில்லாத விஷயத்தை பண்ணிட்டு பண்ண வேண்டிய விஷயத்தை எதையும் இன்னைக்கு பண்ண மாட்டீங்க. வீணாக காலம் கழிப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகம். ஆக வழக்கமாக என்ன வேலை செய்கிறீங்களோ அதை செய்கிறது நல்லதுங்க. வீணாக அகலக்கால் எதுலேயும் வைக்காதீங்க, குறிப்பாக தொழிலில். சரிங்களா? கவனிச்சிருந்துக்கிறது நல்லது. தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கைகளை செய்கின்ற நாள். ஒரு தொழில் பண்ணுறவர் தொழிலுக்கு தேவையான பொருட்களை வாங்குவார். வீட்டில் இருக்கிற அம்மா நகை நட்டு வாங்குவாங்க, இல்லை வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குவாங்க. அந்த மாதிரி பொருட்சேர்க்கைகளை எதிர்கால தேவைகளுக்காக வாங்கி குவிக்கின்ற நாள் இந்த நாள். குழந்தைகளுக்கு படிப்பில் ஏற்றம் உண்டு. சரிங்களா? பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் படிப்பில் ஏமாற்றுவார்கள், அசட்டுத்தனத்தை கொண்டு உங்களை ஏமாற்றி விடுவார்கள். ஆக படிப்பில் கொஞ்சம் கவனம் குறையும். பூராட நட்சத்திரக்காரர்கள் பார்த்து இருக்க வேண்டியது அவசியம். உத்திராடம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் இட மாற்றங்கள், பயணங்கள் அதிக அளவு நடைபெறுகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. எந்த நட்பு வட்டாரங்கள் புதிதாக இன்றைய தினம் அறிமுகமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்நிய நண்பர்களால் அல்லது புதிதாக அறிமுகமாகின்ற நண்பர்களால் இன்றைய தினம் லாபங்களோ உதவிகளோ கிடைக்கும். திருவோண நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் வீண் அலைச்சல்களையும் தேவையில்லாத பண விரயங்களையும் ஏற்படுத்துகின்ற நாள். ஆக கூடுமானம் வரையிலும் இன்றைய தினம் நீங்கள் எந்த செலவு செய்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை இந்த செலவு பிரயோஜனமா அப்படிங்கிறத யோசித்து செலவு செய்வது மிக மிக அவசியம். இல்லை என்றால் அளவுக்கு அதிக பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுவிடும். அவிட்டம். அவிட்ட நட்சத்திரம் மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய வருமான ஓட்டங்கள் கிடைக்கும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். புதிதாக நட்பு வட்டாரங்கள் அறிமுகமாவார்கள். இளைய சகோதர சகோதரிகள் வழியிலிருந்து சில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள் இந்த நாள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் வீண் பேச்சால் வீணாக போவீர்கள். ஆக கூடுமானம் வரையிலும் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் இந்த வீண் பேச்சு நம்மை வீணாக்கிவிடும் என்கின்ற இந்த மந்திரத்தை மனதில் வைத்துக் கொண்டால் போதுமானது. நாம் தவறான விஷயங்களை பற்றி பேசாமல் முறையாக நம் கவனத்தை செலுத்தி வேலை வாய்ப்புகளில் ஏற்றங்களை பெறுவோம். ஆக அன்பு நண்பர்களை, பணம் கொடுக்கல் வாங்கல், வீண் பேச்சை தவிர்த்தல், இந்த ரெண்டுத்துல மட்டும் நீங்கள் கவனமாக இன்னைக்கு இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. சரிங்களா? மற்றபடி இந்த நாள் யோகம். மற்றவர்களை பற்றி குறை கூறுவது, அடுத்தவர்களை பற்றி இங்கே பேசுவீங்க அவன் அப்படின்னு, ஆனால் நம்மகிட்ட கேட்டு போனார் பாருங்க, அவர் என்ன அப்படி சொல்றாரு நீங்கள் அப்படின்னு அவர்கிட்டே போய் கேட்பார். இவர் தாங்க சொன்னான்னு சொல்லி போட்டு விட்டு போயிடுவார். அதனால் அன்பு நண்பர்களே, உங்களுடைய நன்மைக்காக கூறுகிறேன், புறம் பேசுவதை இன்றைய தினம் என்றைக்கும் தவிர்ப்பது நல்லது. குறைந்தபட்சம் இன்றைக்கு தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அது அது கவனம் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? பூரட்டாதி, கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமானம் சிறப்புற அமையும்.
உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்வுகளுக்கான உறுதி அமைப்புகள் செய்யப்படும். நீண்ட நாளாக இருந்த அந்த குடும்ப பிரச்சனைகள் இன்னைக்கு முடிவுக்கு வருகின்ற அற்புதமான நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் கொஞ்சம் இன்னைக்கு சுயநலம் அதிகரிக்கும். எல்லாவற்றிலும் லாபங்கள் கிடைக்கும். தொழில் பொருளாதார ரீதியாக ஏற்றம் உண்டு. வெளியூர் பயணங்களை செய்வீர்கள். சுயநலமாக இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு நன்மைகளை வழங்குகின்ற நாள் பொருளாதார ரீதியாக. சரிங்களா? காரிய சித்தி பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் உடல்நிலை கொஞ்சம் தொந்தரவு பண்ணுங்க. ஹெல்த்தில் பார்த்துக்கணும். படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பு தவிர மற்ற எல்லா விஷயத்திலையும் கவனம் போகும். விளையாட்டுத்தனம், பசங்களோட ஊரை சுற்றுறது, இது எல்லாத்துலையும் கவனம் போகும். பெற்றவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு அவர்களை இழுத்து பிடித்து அமர்த்த வைப்பது மிக மிக சிறப்பு. முக்கியமாக ஹெல்த்தை, உடல்நிலையை பார்த்துக்கிடணும். சரிங்களா நண்பர்களே? இந்த நாள் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் பொது பலன் அடிப்படையில் இப்படி தாங்க இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகப்படி நல்ல திசை புக்திகள் இன்றைய தினம் செல்லுகின்றது என்றால் இந்த நாள் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் இனிய நாளாகவே அமையும். எல்லாம் வல்ல ஈசனரும் உங்களுக்கு துணை புரியட்டும். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.